சங்கீதம் 1-5 வரைக்கும் மாறி மாறி வாசிக்கலாம். சங்கீதம் 103 1-5 வரைக்கும் மாறி மாறி வாசிக்கலாம். சங்கீதம் 103 1-5 வரைக்கும் மாறி மாறி வாசிக்கலாம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி.
உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி.
சேர்ந்து வாசிக்கலாம். நன்மையினாலும் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போல் ஆகிறது. எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, மனுஷன் அப்பத்தினாலும் மாத்திரமல்ல உடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கபடியாய் கர்த்தாவே, ஆண்டவரே, உடைய வார்த்தையினாலும் எங்களை போஷிங்க, திருப்திப்படுத்துங்க, பலப்படுத்துங்க, விடுதலையாக்குங்க, எங்களோடு கூட பேசுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பரிசுத்தாவின் ஒத்தாசையில் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு நம்ம வாசித்த அந்த சங்கீத பகுதி 103ஆம் சங்கீதம் 1-5 வரைக்கும் வாசித்தோம். தேவனுடைய அந்த வார்த்தையை தியானிக்கிறதுக்கு முன்பாக இந்த சங்கீதத்தை குறித்து ஒரு அவுட்லைன் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து போகலாம். இப்போ உலகமெங்கிலும் தேவனுடைய சபைகளிலும் தேவனுடைய ஆராதனைகளும் எழுதப்படாத ஒரு சட்டமாக பயன்படுத்துகிற ரெண்டு வேத பகுதிகள் உண்டு. எழுதப்படாத சட்டமாக ரெண்டு வேத பகுதிகள் வாசிக்கப்படுகிறது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய ஏற்பாட்டில் சங்கீத புஸ்தகமும் புதிய ஏற்பாட்டில் 1 கொரிந்தியர் 13:14 வாசிக்கிறாங்க. பழைய ஏற்பாட்டில் சங்கீத புத்தகமும் புதிய ஏற்பாட்டில் 1 கொரிந்தியர் 13:14 வாசிக்கிறாங்க. ஆனால் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சங்கீத புத்தகத்திலேருந்து தான் பார்க்க போகிறோம். அந்த சங்கீத புத்தகத்தோட ஒரு அவுட்லைன் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இந்த நம்ம எடுத்திருக்கிற அந்த வேத வசனத்தை தியானிக்கலாம். பார்த்தீங்கன்னா முழு வேதாகமத்தில் 66 புத்தகங்கள் இருக்குது. முழு வேதாகமத்தில் எத்தனை புத்தகம் இருக்குது? 66 புத்தகங்கள் இருக்குது. அந்த 66 புத்தகங்களிலே மிகப்பெரிய ஒரு புத்தகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கீத புத்தகம் தான். மிகப்பெரிய புத்தகம் எந்த புத்தகம்? சங்கீத புத்தகம் தான். ஏன் சங்கீத புத்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது 150 அதிகாரங்களை கொண்ட ஒரு புத்தகமாக இருக்கு சங்கீத புத்தகம். அது வேதாகமத்திலேயே 19வது புத்தகமாக இருக்கு. சங்கீத புத்தகம் வேதாகமத்திலே 19வது புத்தகமாக இருக்கு. இருக்கிற புத்தகங்களிலேயே அதிக அதிகாரங்களை கொண்ட புத்தகமும் அந்த புத்தகத்தை தான். 150 சங்கீதங்கள் அதில் இருக்கு. அது மாத்திரம் இல்லை, அதிக வசனங்களை கொண்ட அதிகாரம் உள்ள புத்தகமும் எதுதான்? சங்கீதம் தான். 119வது சங்கீதம், அதில் 172 வசனங்கள் இருக்கு. பார்த்தீங்கன்னா அது மாத்திரம் இல்லை, முழு வேதாகமம் 66 புத்தகங்களை அதில் 1189 அதிகாரங்கள் இருக்கு. அது ரெண்டாக பகுத்தா ஒரு வசனம் மையமாக வருது. அது என்ன வசனம் பார்த்தீங்கன்னா 118வது வசனம். அதுதான் அந்த வேதாகமத்துடைய மைய அதிகாரமாக இருக்கு. அது மாத்திரம் இல்லை, வேதத்திலேயே மிக சிறிய அதிகாரம் எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சங்கீத புத்தகத்தில் தான் இருக்கு. பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 69 மேற்கோள்கள் சங்கீத புத்தகத்திலிருந்து மேற்கோள் காட்டப்பட்டிருக்கு. அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு புத்தகம் அந்த புத்தகம். பார்த்தீங்கன்னா வேதாகமத்துடைய 66 புத்தகங்களிலும் அநேக எழுத்தாளர்களால் எழுதப்பட்ட புத்தகம் எந்த புத்தகம்னு பார்த்தீங்கன்னா சங்கீத புத்தகம் தான். 7 எழுத்தாளர்களை கொண்டு எழுதப்பட்ட புத்தகம் சங்கீத புத்தகம். அது மாத்திரம் இல்லை, ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின சுவிசேஷம் வரைக்கும் உள்ள புத்தகங்களில் அதிக கால வரைவை கொண்ட புத்தகம் எந்த புத்தகம்னு பார்த்தீங்கன்னா சங்கீத புத்தகம் தான். அது 1000 வருடங்களை உள்ளடக்கி இருக்கு. அது மோசேயுடைய பாடலும் இருக்குது, தாவீதுடைய பாடல்களும் இருக்குது, அவருடைய மகன் சாலமுடைய பாடல்களும் இருக்குது. அவ்வளோ ஒரு விசேஷித்த புத்தகம் சங்கீத புத்தகத்துக்கு உண்டு. அது மாத்திரம் இல்லை, எபிரேயர்களுடைய மொழிக்கு 22 எழுத்துக்கள் உண்டு. அந்த 22 எழுத்துக்களை கொண்டு தான் அவங்க எழுதுறாங்க. அந்த 22 எழுத்துக்களை கொண்டு தான் வேதாகமத்தையும் எழுதியிருக்காங்க. அந்த 22 எழுத்துக்களை கொண்டே ஒரு அதிகாரம் இருக்குது. அது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, எந்த புத்தகத்தில் இருக்குது பார்த்தீங்கன்னா சங்கீத புத்தகத்தில் தான் இருக்குது. 119வது சங்கீதத்தில் 22 எழுத்துக்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா மற்ற புத்தகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா அதிகாரங்களாக சொல்லுவாங்க. 1 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம்னுவாங்க, ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம்னுவாங்க, வெளிப்படுத்தின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம்னுவாங்க. ஆனால் சங்கீதத்தை எப்படி சொல்லுவாங்கன்னா 1ஆம் சங்கீதம் 2ஆம் சங்கீதம் சொல்லிட்டு அதை பேரை சொல்லியே சொல்லுவாங்க. இவ்வளோ சிறப்புகளை கொண்ட ஒரு சங்கீதம் அதை யாருடைய சங்கீதமாக சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாவீதின் சங்கீதமாக சொல்லுவாங்க. ஏன் தாவீதின் சங்கீதமாக அதை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கீதம் 150 அதிகாரங்களை கொண்ட ஒரு வேத புத்தகம். ஆனால் அதில் 73 சங்கீதங்களை தாவீதை கொண்டு தாவீதுக்காக தாவீது எழுதிய, அப்படி தாவீதை மையப்படுத்திய ஒரு 73 சங்கீதங்கள் எழுதப்பட்ட புத்தகம் தான் சங்கீத புத்தகம். அந்த சங்கீத புத்தகத்தில் நம்ம இப்போ வாசிக்க தியானிக்க போகிற வேத பகுதி சங்கீதம் 103 இல்லை, அது தாவீது பாடின 11வது ஸ்தோத்திர சங்கீதம் தான் 103வது சங்கீதம் இல்லை. அந்த நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், 103வது சங்கீதத்தில் 1வது வசனத்திலிருந்து 5வது வசனம் வரைக்கும் உள்ள வசனங்களில் ஸ்தோத்திரம் என்கிற வார்த்தை 3 தடவை வந்திருக்கு. ஸ்தோத்திரம் என்கிற வார்த்தை எத்தனை தடவை வந்திருக்கு? 3 தடவை வந்திருக்கு. ஸ்தோத்திரம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்தோத்திரம் என்கிற சமஸ்கிருத வார்த்தைக்கு தமிழில் நன்றி என்று பொருள். சமஸ்கிருதத்தில் ஸ்தோத்திரம் என்கிற வார்த்தைக்கு தமிழில் நன்றி என்று பொருள். அதோடைய எபிரேய பதம், எபிரேய ப்ரொனவுன்ஸ் அதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாராக். பாராக்னா என்ன அப்படின்னா, முழங்கால் படியிட்டு தேவனுக்கு நன்றி சொல்லு. முழங்கால் படியிட்டு தேவனுக்கு நன்றி சொல்லு, அதோட பேரு தான் பாராக். அதை தான் நம்ம ஸ்தோத்திரன் சொல்கிறோம். இந்த ஸ்தோத்திரம் என்கிற ஒரு வார்த்தை தமிழ் வேதாகமத்தில் 106 முறை வந்திருக்குன்னு சொல்கிறாங்க இல்லை. சரி, இப்போ இந்த சங்கீத புத்தகத்தை நம்ம 103 வாசித்தோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி அப்படின்னு சொல்லி வாசித்தோம். இது தாவீதின் ஸ்தோத்திர சங்கீதம்னு சொன்னோம். ஆனால் இந்த ஸ்தோத்திரம் தாவீது யாருக்கிட்ட பார்த்து சொல்றாரு? இந்த ஸ்தோத்திரம் சொல்லி யாருக்கிட்ட சொல்றாரு? தாவீது ஆடு மேய்க்கிறவனாக இருந்து அரசனா மாறினவன். அவன் பல சூழ்நிலையில கடந்தவன். ஆனால் அவன் சொல்றான், எனக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியும் தாந்திருக்கவும் தெரியும். பவுல் சொல்றது போல எல்லா சூழ்நிலையும் கடந்து போனவன் அவன் ஸ்தோத்திரம் பண்ண சொல்றான். யாரை ஸ்தோத்திரம் பண்ண சொன்னான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய பெற்றோரை பார்த்தோ, தன்னுடைய மனைவி பிள்ளையை பார்த்தோ, தன்னுடைய பணிபடைக்காரர்களை பார்த்தோ, தன்னுடைய பாதுகாப்புக்காக இருக்கிற தளபதிகளை பார்த்தோ, தன்னுடைய நாட்டு மக்களை பார்த்தோ, இல்லை, தன்னுடைய பாடலை கேட்கிற ஜனங்களை பார்த்து அவன் அந்த வார்த்தையை சொல்லாம, தான் பிறந்தது முதல் இந்நாள் வரை தன்னை பாதுகாத்து வந்த தேவனுக்கு நன்றி சொல்லும்படி தன்னுடைய ஆத்துமாவுக்கு சொல்லித்தரான். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவங்க வீட்டார்கிட்ட சொல்ல, அவனுடைய படை தளபதிங்க கிட்ட சொல்ல, அவனுடைய ஆத்துமா கிட்டேயே அவன் சொல்றான். என்ன சொல்றான் அப்படின்னா, என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்தரி அப்படின்னு. அது மாத்திரம் இல்லை, எதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும் என்று சொல்றான். எதற்காக ஆத்துமாவே நீ எதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும் என்று அவன் சொல்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் உனக்கு சகல உபகாரங்களையும் அவர் உனக்கு செய்திருக்கிறார். அவர் உனக்கு சகல உபகாரங்களையும் செய்திருக்கிறார். என்ன செய்திருக்கிறாரு? அந்த ஆத்துமாவுக்கு அவர் சகல உபகாரங்களையும் செய்திருக்கிறார். அந்த தேவன் தான் இன்றைய நம் மத்தியில இருக்கிறார். அந்த தாவீதுக்கு சகல நன்மைகளை செய்த, உபகாரங்களை செய்த தேவன் தான் நம்முடைய ஆத்துமாவுக்கும் செய்திருக்கிறார். அந்த தாவீது அவனுடைய ஆத்துமாவுக்கு சொல்லி தந்தது போல நம்முடைய ஆத்துமாவுக்கு நம்ம சொல்லி தரணும். இல்லை, மனுஷனுடைய இருதயம் கிறுக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமா இருக்கு. அது அதிகமாக மறதியை கொண்ட ஒரு நோய் கொண்ட ஒரு வியாதி கொண்ட ஒரு உறுப்பாக இருக்கு. இல்லை, அவர் எதற்காக, தாவீது எதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆத்மாவுக்கு சொல்றாரு. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாது இருக்கும்படி நீ ஸ்தோத்திரம் பண்ணு. அவர் என்னென்ன உனக்கு சகல உபகாரங்களை செய்தார். இந்த 2022 கடைசி நாட்களில், கடைசி மணி துளிகளில் இப்போ வந்து நிற்கிறோம். இப்போ இந்த ஆண்டையும் நம்ம முடிக்க போகிறோம். என்ன பண்ண போகிறோம்? இந்த ஆண்டையும் முடிக்க போகிறோம். அவர் செய்த சகல உபகாரங்கள்லாம் என்ன, நான் எதற்காக அவரை ஸ்தோத்திரிக்க வேண்டும் என்று அவனுடைய ஆத்துமா கேட்கும் போது அவன் சொன்ன பதில் தான் நமக்கும். இல்லை, வசனம் சொல்லுது, சங்கீதம் 103:3, சங்கீதம் 103:3,
அவர் உன் அக்கிரமங்களெல்லாம் மன்னித்து
அவர் உன் அக்கிரமங்களெல்லாம் மன்னித்து, போதும் போதும், அவர் உன் அக்கிரமங்களெல்லாம் மன்னித்து.
உன் நோய்களெல்லாம் குணமாக்கும்.
இந்த ஆண்டை துவங்கி இந்த ஆண்டை நம்ம முடிக்க போகிறோம். இந்த ஆண்டை துவங்கி இந்த ஆண்டை நம்ம முடிக்க போகிறோம். ஆனால் இந்த ஆண்டுக்குள்ள நம்ம எவ்வளோ காரியங்கள் செய்திருப்போம், எவ்வளோ அக்கிரமங்கள் செய்திருப்போம், எவ்வளோ மீறுதல் செய்திருப்போம், எவ்வளோ பாவங்கள் செய்திருப்போம். இல்லை, ஆனால் நம்முடைய இருதயம் நம்மையே மன்னிக்காது. நம்ம செய்த பாவத்துக்கு நம்முடைய மனசாட்சியே நம்ம மன்னிக்காது. இல்லை, ஏன்னா அது நம்ம கூட இருந்தே பார்க்குது.
உன்னுடைய மனசாட்சியே உன்னை மன்னிக்கல, உன்னால பாதிக்கப்பட்ட மனுஷன் எப்படி உன்னை மன்னிச்சிடுவான்? உன்னால பாதிக்கப்பட்ட, நம்மால் பாதிக்கப்பட்ட மனுஷன் நம்ம எப்படி மன்னிப்பான்? இல்ல, நம்ம மனசாட்சியும் நம்மளை மன்னிக்கல, நம்மால் பாதிக்கப்பட்ட மனுஷனும் நம்ம மன்னிக்கல. அப்ப குற்றங்கள் மன்னிக்கப்படாதவன் எங்க இருப்பான்? குற்றங்கள் மன்னிக்கப்படாதவன் எங்க இருப்பான்? சிறைச்சாலையில இருப்பான். குற்றங்களை மன்னிக்கப்படாதவன் எங்க இருப்பான்? சிறைச்சாலையில இருப்பான். எங்க இருப்பான்? சிறைச்சாலையில இருப்பான். ஆனா அவன் சிறைச்சாலைக்கு போறதுக்கு முன்பாக அவன் நிற்க வேண்டிய இடம் என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா நீதிமன்றம். என்ன இடம்? நீதிமன்றம். அப்ப நீங்களும் நானும் எங்க நிற்க வேண்டியவங்க? நீதிமன்றத்தில் நிற்க வேண்டியவங்க. ஆனா கர்த்தர் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்களா, அவர் உன் அக்கிரமைகளெல்லாம் மன்னித்ததுனால நம்ம விடுதலையாக்கப்பட்டோம். இல்லை, நம்முடைய மனசாட்சி நம்மளை மன்னிக்கல, நம்மால் பாதிக்கப்பட்ட சக மனுஷனை நம்ம மன்னிக்கல. ஆனாலும் தேவன் அவர் தம்முடைய இரக்கத்தின்படியே தம்முடைய அன்பின்படியே நம்ம மேல் இறங்கி நம்முடைய பாவங்களை எல்லாம் என்ன பண்ணினாரு? மன்னித்தார். இல்லைன்னா நம்ம எங்க நின்று இருப்போம்? நீதிமன்றங்களை நின்று இருப்போம். அடுத்து வாசிக்கலாம். இல்லை, போதும்.
உன் நோய்களெல்லாம் குணமாக்கி.
அப்ப உன் அக்கிரமங்களெல்லாம் மன்னித்ததுனால நீ என்ன செய்யணும்? அவரை நீ ஸ்தோத்தரிக்க வேண்டும். இல்லை, உன்னுடைய பாவங்களை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டாரே. உன்னுடைய ரகசிய பாவங்கள், மறைமுகமான பாவங்கள், வெளியரங்கமான பாவங்கள், உலகத்துக்கு ஒரு வேஷம், பர்சனல் லைஃப்ல ஒரு வேஷம் போட்டு சுத்திட்டு இருந்த மனுஷனை அவனுடைய மனசாட்சியே அவனை மன்னிக்கல. ஆனாலும் கர்த்தர் அவனை மன்னித்தார். இல்லை, அப்ப அதற்காகவே நீ ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும். அவர் செய்த உபகாரங்களுக்காக அவரை நீ ஸ்தோத்திரிக்க கடவாய். வாசிக்கலாம் சங்கீதம் 3:3. சங்கீதம் 3:3. அவர் உன் நோய்களெல்லாம் குணமாக்கி,
உன் பிராணனை
அவர் உன் நோய்களெல்லாம் குணமாக்கி அப்படின்ற வார்த்தை வருது. பார்த்தீங்கன்னா நம்முடைய பாவங்கள் நிமித்தமும் உலகத்துடைய சூழ்நிலை நிமித்தமும் உலகத்தில் என்ன சுற்றிக்கிட்டு இருக்கு? நோய்கள் சுற்றிக்கிட்டு இருக்கு. இப்போ B7 ஒரு வைரஸ் வந்திருக்கு இல்லை, B7 ஒரு வைரஸ் வந்திருக்கு. அப்போ இந்த நோய்களின் நிமித்தமும் நம்முடைய பாவங்கள் நிமித்தமும் நம்ம எங்கே இருக்க வேண்டியவங்க?
மருத்துவமனையில் இருக்க வேண்டியவங்க. நம்ம எங்கே இருக்க வேண்டியவங்க? மருத்துவமனையில் இருக்க வேண்டியவங்க. ஆனாலும் கர்த்தர் தம்முடைய தழும்புகளாலே உன்னை குணமாக்கினதுனாலே நீ என்ன செய்ய வேண்டும்? அவரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். அவர் என்ன செய்ய வேண்டும்? ஸ்தோத்திரிக்க வேண்டும். வாசிக்கலாம் சங்கீதம் 3:4.
உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு,
உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு. நமக்கு எதிரடையாக மனுஷர்களும் பிசாசுகளும் மரண கண்ணிகளில் அகப்படும்படியும் விபத்துகளில் சிக்கப்படும்படியும் எத்தனையோ உன்னுடைய பிராணனுக்கு நாச மோசங்களை மறைமுகமாய் விரித்து வைத்திருந்த போதும், ஏன் உன்னால் தாங்க முடியாத சில வார்த்தைகளால், உன்னால் ஜீர்ணிக்க முடியாத சில வார்த்தைகளால, உன்னால் ஜீர்ணிக்க முடியாத நம்பிக்கை துரோகங்களால நீ உனக்கே கண்ணி வைத்துக்கிட்ட காலங்களாம் இருந்தது இந்த வருடத்தில். இல்லை, உன்னை நீயே மாச்சிக்கலாம், உன்னை நீயே அழிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்த அந்த கண்ணிக்கு தேவன் உன்னை என்ன பண்ணினார்? தப்ப பண்ணினார். உனக்கு வந்த அவமானங்கள், உனக்கு வந்த வேதனைகள்லேருந்து உன்னுடைய ஜீவனை நீ நாசப்படுத்தி கொள்ளாதபடிக்கு தேவன் உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டார். அதற்காகவே நீ என்ன பண்ண வேண்டும்? கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். இல்லை, அது மாத்திரம் இல்லை, சங்கீதம் 3:4 சொல்லப்பட்டிருக்கு,
உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி,
அவர் உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி பாவங்களினாலும் அக்கிரமங்களினாலும் மரித்தவர்களாக இருந்த நம்மை தம்முடைய மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை ரட்சித்து, இல்லை, தம்முடைய மிகுந்த இரக்கத்தின்படியே ரட்சித்து வரங்களினாலும் கிருபைகளினாலும் முடிசூட்டினார். எங்கே வச்சு? மேக்கப் ரூமில் வச்சு. எங்கே வச்சு? மேக்கப் ரூமில். நம்மளை என்ன பண்ணுறாரு? அலங்கரிக்கிறார். நம்மளை என்ன பண்ணுகிறார்? அவர் அலங்கரிக்கிறார். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுக்கிறார். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம். சாம்பல் எப்போ பூசப்படும் அப்படின்னா, துக்கமும் வியாகுலமும் கண்ணீரும் ஏமாற்றமும் இடுக்கமும் நெருக்கமும் வரும்போது தான் யூதர்கள் என்ன பூசிக்கொள்ளுவாங்க? சாம்பலை பூசிக்கொள்ளுவார்கள். அவர்கள் எப்போது சிங்காரத்துக்கு மாறுவார்கள்னா அதுக்கு பதில் கிடைத்த பிறகு தான். அது இந்த காரியத்தில் வெற்றி கிடைத்த பிறகு தான். எவ்வளோ காரியங்கள் உன்னை நீயே வேதனைப்படுத்திட்டு இருந்த காலத்தில், உன்னை நீயே அழுகையில கரைத்த காலத்திலிருந்து, உனக்கு இருந்த வேதனையிலிருந்து விடுபடும்படி உன்னை தேவன் சாம்பலிலிருந்து சிங்காரத்துக்கு முடிசூட்டினார். அதற்காகவே நீ என்ன பண்ணணும்? அவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். அதற்காகவே நீ அவர் என்ன பண்ண வேண்டும்? ஸ்தோத்தரிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, சங்கீதம் 103:5 சொல்லப்பட்டிருக்கு, நன்மையால் உன் வாயை திருப்தியாக்குகிறார்.
நன்மையால் திருப்தியாக்குகிறார்.
நன்மையால் உன் வாயை திருப்தியாக்குகிறார்.
திருப்தியாக்குகிறார்.
வசனம் சொல்லப்பட்டிருக்கு, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. நன்மையினாலே உலகத்துல நம்ம பக்கத்து நாட்டில் கூட பஞ்சம் இருக்கு. ஆனாலும் இந்த வருடத்துல ஆண்டவர் கிருபையா நமக்கு உண்ண உணவும் உடுத்த உடையும் உறங்க இடமும் கொடுத்தாரு. வீட்டில் தான் நம்ம உறங்கணுமே தவிர சர்ச்சில் உறங்கக்கூடாது. சர்ச்சில் உறங்கினா ஒன்று குறைய 40 அடிகள் அடிக்கப்படும். என்ன பண்ணுவோம்? ஒன்று 40 அடிகள் அடிக்கப்படணும்னு ஒரு சட்டம் ஒன்று பாஸ் பண்ணியிருக்காங்க. சரியா? அதனால
யாருங்க அடிப்பா?
அப்போ கவர்மெண்ட்டே அதுக்கு மானியம் தராங்க. எதுக்கு? ஜாட்டி வாங்குறதுக்கு. அதனால தூங்க வேண்டாம், நீங்கள் ஜெபிக்க வேண்டாம், நாங்கள் ஜெபிச்சுட்டு தான் வந்திருக்கிறோம் இல்லையா? சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுவர்களுக்கும் ஒரு நன்மையும் குறைபடாது இல்லை. உன்னை உன் வாயை நன்மையினால் திருப்தியாக்குகிறார் இல்லை. அது மாத்திரம் இல்லை, இல்லை, உன் சத்துருக்களுக்கு முன்பாக உனக்கு ஒரு பந்தியை ஆயுதப்படுத்துகிறார்.
கழுகுக்கு சமானம்.
ஒரு டைனிங் டேபிள் இல்லை. நீ எப்போ சாவ, நீ எப்போ அழிவ, நீ எப்போ நிர்மலமாவ அப்படின்னு சொல்லி பிசாசும் பிசாசினால் பயன்படுத்தப்படுகிற மனுஷரும் கங்கணம் கட்டி இருந்தபோது தேவன் அவர்களை அவர்கள் எண்ணங்களுக்கு உன்னை ஒப்புக்கொடாமல் அவர் மிகுந்த இரக்கத்தினாலே உன்னை மீட்டு உன் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயுதப்படுத்தினாரே. நீ எந்த இடத்துல அழிவ, எந்த இடத்துல நீ இடருவ, எந்த இடத்துல நீ நிர்மூலமாவன்னு இருந்த இடத்துல அதே இடத்துல உன் தலையை உயர்த்தினாரே. அதற்காக நீ என்ன பண்ண வேண்டும்? சர்ச்சில் வந்து தூங்க வேண்டும். ஸ்தோத்திரிக்க கடவும் இல்லை. நீ உன் ஆத்துமாவுக்கு என்ன சொல்லி தர வேண்டும்? கர்த்தரை ஸ்தோத்திரிக்க சொல்லி தர வேண்டும். சங்கீதம் 103:5 சொல்லப்பட்டிருக்கு,
கழுகுக்கு சமானமா உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது.
கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போல் ஆகிறது. அநேக நாள் காத்திருக்கிறது இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல் இருக்கும். அநேக நாள் காத்திருக்கிறது இருதயத்தை இளைக்க பண்ணும், சரீரத்தையும் இளைக்க பண்ணும். அநேக நாள் பதிலில்லாத ஜபங்கள், அதில் அநேக நாள் எந்த மருத்துவமே இல்லாத விண்ணப்பங்கள் நமக்கு சோர்வையும் பலவீனத்தையும் கொண்டு வரும். அநேக நாள் காத்திருக்கிறது இருதயத்தை இளைக்க பண்ணும் இல்லை? எவ்வளோ காலங்கள் இல்லை, எந்த மருத்துவமும் செய்ய முடியாத காரியங்கள், எந்த மனுஷனும் செய்ய முடியாத காரியங்கள், எந்த பணபலமோ ஆள் பலமோ வாய் பலமோ செய்ய முடியாத காரியங்களை யாரு தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட வந்தோம். ஆனாலும் அங்கேயும் தாமதமாகுது அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இல்லை? ராகேல் சொல்றா, எனக்கு குழந்தை கூட நான் சாகிறேன், எனக்கு குழந்தை கூட சாகிறேன். ஏன் போய் அவன்கிட்ட கேட்டா, அவன் நினச்சிக்கிட்டான் யாக்கோபு குழந்தை கொடுக்குற மிஷின் நினச்சிக்கிட்டா போல. ஏன்னா அக்காவுக்கு குழந்தை இருக்குது, அக்காவுடைய வேலைக்காரிகளுக்கு குழந்தை இருக்குது, தன்னுடைய வேலைக்காரிகளுக்கும் குழந்தை இருக்குது, தனக்கு மட்டும் குழந்தை இல்லை. அப்போ அதனால் வீட்டுக்காரர் குழந்தை கொடுக்குற மிஷின் அவன் நினச்சிக்கிட்டான். என்ன நினச்சிக்கிட்டா? குழந்தை கொடுக்குற மிஷின் நினச்சிக்கிட்டா. மனுஷனை நம்புனா, மனுஷனை நம்புனா இல்லை. அதே மாதிரி நாகமான்ற ஒரு படைத்தளபதி இருந்தான். ஜனங்களையும் நாடுகளை வென்றவன். ஆனால் தன்னுடைய சரீர சுகத்தை வெல்ல முடியல அவனால். இல்லை, போய் கேட்குறாங்க ராஜா கிட்ட, என்னுடைய வியாதிகள் நீங்க உன்னுடைய தேசத்துக்கு வரப்போறேன் அப்படின்னு. இப்போ ராஜா சொல்றாரு, மனுஷன் நம்புனா இந்த கதை தான். அவர் சொல்லுவார் ஒரு வார்த்தை, நான் தேவனா? அந்த ராஜா சொல்லுவார், நான் உன் குஷ்டத்தை நீக்கிறதுக்கு தேவனா? இல்லை, பழைய ஏற்பாட்டில் ராகேல் அவருடைய கணவர்கிட்ட சொல்லும்போது அவரும் சொல்லுவார், நான் தேவனா உனக்கு குழந்தை கொடுக்கறதுக்கு? கர்ப்பத்தின் கனியோ கர்த்தரால் வரும் சுதந்திரம். இல்லை, கர்ப்பத்தின் கனியோ கர்த்தரால் வரும் சுதந்திரம். அந்த ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகத்தில் நாகமானுக்கு குஷ்டம் நீங்கன்னு அந்த ராஜா கிட்ட போகும்போது ராஜா சொல்றாரு, நான் தேவனா உன்னுடைய குஷ்டத்தை நீக்கிறதுக்கு? அப்போ யாரால தான் குஷ்டம் நீக்க முடியும்? குஷ்டத்தை நீக்க முடியும் தேவனால மாத்திரம்தான். அதை தான் புதிய ஏற்பாட்டில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த காரியத்தை செய்தார். அவர் ஏன் செய்தார்னா அவர் தேவன் இல்லை. தீர்க்கதரிசிக்கிட்ட போறாங்க. தீர்க்கதரிசி என்ன சொல்றாரு? பாப்பா உனக்கு என்ன பூசி ஜெபம் பண்றேன்னு சொல்ல, யோர்தானில் போய் குளி அப்படின்னு தான் சொன்னார். இல்லை, ஏன்னா அவங்க மனுஷங்க. மனுஷன் நாசில சுவாசமுள்ள மனுஷன் நாசில சுவாசமுள்ள நாம் மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாக இருப்பதே நலம். இல்லை, நம்ம அவங்கள நம்பலாம், இவங்கள நம்பலாம்.
இல்லை, ஒரு பெரும்பாடுள்ள ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் கைவிடப்பட்டா. இல்லை, அநேக வைத்தியர்களால் கைவிடப்பட்டார். இந்த நாளில் நீங்கள் எந்தெந்த சூழ்நிலைகளோடு வந்திருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் இயேசுவை தொட்டாலும் சரி, இயேசு உங்களை தொட்டாலும் சரி, சுகம் உங்களுக்கு கண்டிப்பாக கன்ஃபார்ம். இல்லை, அதற்காகவே நீ என்ன பண்ணணும்? அவரை நீ ஸ்தோத்திரிக்க வேண்டும். அவரை நீ என்ன பண்ண வேண்டும்? ஸ்தோத்திரிக்க வேண்டும். அவர் செய்த சகல உபகாரங்கள்லாம் என்ன? இல்லை, தாவீதுக்கு செய்த சகல உபகாரங்களை எப்போதும் அவர் நமக்கும் செய்திருக்கிறார். நம்ம எல்லாம் எழுந்து நிற்கலாம். இந்த ஆண்டுல கண்களை மூடி, இந்த நம்மை நாமே நீ கண்களை மூடி தூங்க வேண்டாம், எழுந்து நிற்கலாம், எழுந்து நிற்கலாம். நம்மை நாமே நிதானித்தவர்களாய், இல்லை, யார் யாருடைய பாவங்களெல்லாம் ஆண்டவர் மன்னித்து இருக்கிறாரு, உங்களை நீங்களே நிதானித்து பாருங்க. யார் யாருடைய நோய்களெல்லாம் ஆண்டவர் குணமாக்கி இருக்கிறாரு, அதை நிதானித்து பாருங்க. யார் யாருடைய பிராணனெல்லாம் அழிவுக்கு விலக்கி மீட்கப்பட்டிருக்கு, அவங்களாம் நினைத்து பாருங்க. யார் யாரெல்லாம் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டினாரெல்லாம் அவர்களாம் நினைத்து பாருங்க. அது மாற்றம் இல்லை. யார் யாருடைய வாயில நன்மையால் திருப்தி ஆக்கினார், அதெல்லாம் நினைத்து பாருங்க. இல்லை, கழுகுக்கு சமானமா உன் வயது திரும்ப வாழ வயதை போல ஆகிறது. இல்லை, யார் யாருக்கெல்லாம் இந்த காரியத்தை செய்திருக்கிறாரோ அவங்கள நினைத்து பாருங்க. உங்களுக்கெல்லாம் செய்திருக்கிறாரா? யார் யாருக்கெல்லாம் செய்திருக்கிறார்? எனக்கு செய்திருக்கிறாரு. இல்லை, இப்போ நம்ம என்ன பண்ணணும்? அவரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். என்ன பண்ண வேண்டும்? ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும். ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த வருடத்துக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த 365 நாட்களுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. ஆண்டவரே, 52 வாரங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த 12 மாதங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய உறவுகளுக்காகவும் ஆண்டவரே, எங்களுடைய ஊழியங்களுக்காகவும், எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, பொது வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. எங்கள் போக்கையும் வரத்தையும் பாதுகாத்த தேவன் ஆண்டவரே, நாங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாதபடிக்கு ஆண்டவரே கிருபையினாலும் இரக்கங்களாலும் முடிசூட்டி ஆண்டவரே என் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை நீங்கள் ஆயுதப்படுத்தி ஆண்டவரே எங்கள் தலைகளெல்லாம் எண்ணெயில் நிரப்பினீரே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. குற்றங்களை மன்னித்தாரே, என் நோய்களை நீக்கினாரே. குற்றங்களை மன்னித்தாரே, என் நோய்களை நீக்கினாரே. படுகுழி நின்று மீட்டாரே, ஜீவனஹீந்தாரே.
படுகுழி நின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே.